எங்க?
டாடி,
ஓ டியர் டியர் டியர்,
இந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணாரு தெரியுமாப்பா?
என்ன பண்ணாரு?
காலையில இருந்து என்ன இங்க உட்கார வச்சுட்டு ஒரு கப் காபி கூட கொடுக்கலப்பா.
ஓ, காபி குடுக்கறேங்கிறதுக்காக அழுவுறியா, இங்க வந்ததுக்காக அழுவுறியா?
ரெண்டுக்கும் தான்ப்பா.
ரெண்டுக்கும் நீ அழக்கூடாது. வா. I'm doctor Sathyamurthy,
I am Inspector Venkatesh. Glad to meet you.
but I am not
Well said dad. செம்ம nose cut.
officer. ஒருத்தரை கைது பண்றதுக்கு முன்னால அவங்க யாரு, அவங்க பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் என்ன, அவங்க யோகியதை என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கைது பண்ணணும்.
சார், நான் கவனிக்கிறது குற்றத்தை தான், குற்றவாளியோட சுற்றத்தையோ செல்வாக்கையோ இல்லை.
என்ன காரணத்துக்காக காலையில இருந்து அவளை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கீங்க? இங்க நடக்கிற சர்வாதிகார ஆட்சியில ஜனநாயக ஆட்சி.
You are correct sir. அதனாலதான் உங்க பொண்ணு ரொம்ப சேஃபா சௌகரியமா இங்க உட்கார்ந்திருக்காங்க.
அவன் என்ன தப்பு பண்ணா?
பொது இடத்துல குழப்பத்தை உண்டாக்குனாங்க, போலீஸ் அவமானப்படுத்தினாங்க. சார், நான் செய்தது உங்களுக்கு கோபத்தை உண்டாக்கலாம். உங்க செல்வாக்க பயன்படுத்தி என்ன நீங்க தண்ணி இல்லாத காட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணலாம். ஆனா அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். Duty is God. Sincerity is the greatest thing in the world.
Very good, very good my dear boy. I appreciate you. You are correct. கடமைதான் கடவுள். நான் சும்மா உன்னை டெஸ்ட் பண்றதுக்கு அப்படி ஆக்ட் பண்ணேன். I'm sorry.
Sir, நீங்க டாக்டரா இல்ல ஆக்டரா?
ஆக்டரா? ஆக்டிங்க பத்தி எனக்கு ஒரு மண்ணாங்கட்டி கூட தெரியாதுப்பா. நான் ஒரு சாதாரண ஆளு. எங்க கையெழுத்து போன்னு சொல்லு.
Come on sir.
Mister Venkatesh.
Yes sir.
என் பொண்ணுங்களை கொஞ்சம் செல்லம் கொடுத்து நான் கெடுத்துட்டேன். பேசாம நீ அவளை உள்ளே தள்ளிடு.
டாடி, என்ன சொல்றீங்க?
ஒண்ணு நம்ம அடுத்த தடவை வந்து ஐஸ்கிரீம் கொடுக்க சொல்லலாம்.
தாத்தா, அப்பா வராங்க.
மாப்பிள்ள,
அடே, ஏமாமா அழுவுறீங்க? அதான் அருணாவை கூட்டிட்டு வந்துட்டேனே.
ஆமா தாத்தா, நான் தான் வந்துட்டேனே.
உனக்காகவா நான் அழுவுறேன்? நீதான் எந்த ஆபத்துல இருந்து தப்பிச்சு வந்துருவேன்னு எனக்கு தெரியுமே. மகளுக்காக இல்ல அழுவுறேன். ஏன் மாப்பிள்ள, உங்களுக்கு நான் என்ன துரோகம் பண்ணேன்? என் மகளை ஏன் இப்படி கண்கலங்க வைக்கிறீங்க?
ஏமாமா, ஜானகிக்கு என்னாச்சு?
3 மணி நேரம் ஆச்சு. மாடி ரூமுக்குள்ள போய் கதவை தாப்பா போட்டுக்கிட்டு நான் எவ்வளவு கெஞ்சியும் திறக்க மாட்டேன்றான் மாப்பிள்ள.
ஜானகி, ஜானகி, அருணாவை கூட்டிட்டு வந்துட்டேன், கதவை திற. ஏய் ஜானகி, என் முட்டாள், கதவை திற.
தெரங்கம்மா.
பாவம், காலையில இருந்து என் மக காப்பி கூட சாப்பிடல.
ஐயா, சத்தத்தையே காணமே. ஒருவேளை அம்மா உள்ள தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்குறாங்களோ?
அறிவு கெட்டவனே, நானே நொந்து போயிருக்கேன், கெட்ட வார்த்தையெல்லாம் பேசாதடா.
தூக்க மாட்டேங்கிறதாவது அவளுக்கு அவ்வளவு தைரியம் அது. இப்ப பாருங்க, கொஞ்ச நாளில் அவளை வெளியே வரவழைக்கிறேன். பசங்களா,
மம்மி, அம்மா.
என்ன என்ன குழைறீங்க?
அது வந்து நீயே சொல்லுடி.
வந்து நீயே சொல்லுடி.
என்ன பீடிகை ரொம்ப பலமா இருக்கு. விஷயத்தை சட்டு புட்டுன்னு சொல்லிட்டு இடத்த காலி பண்ணுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
வேற ஒண்ணும் இல்ல மம்மி, எங்களுக்கு அர்ஜென்ட்டா 2000 ரூபாய் தேவை.
எவ்வளவு?
2000.
அடிச்சன பாரு, என்னமோ ஐஸ்கிரீம்க்கு 5 ரூபாய் கேக்குற மாதிரி ரொம்ப அலட்சியமா கேக்குறிய.
அவ்வளவு பணத்துக்கு செலவு இருக்கு மம்மி.
என்ன செலவு?
இப்பவே சொல்லிட்டா த்ரில் இருக்காதுமா.
அது அப்புறம் சஸ்பென்ஸ்.
உங்க சஸ்பென்ஸ் எனக்கு தேவையில்ல, நான் பணம் தர போறதும் இல்ல, போங்க.
அது இல்ல mummy.
Mummy please mummy
Mummy mummy please mummy
இத பாருங்க, நான் உங்களை ப்ளீஸ் பண்ண போறதும் இல்ல, என் பர்ஸ்ல இருந்து ஒரு காசு கூட நான் ரிலீஸ் பண்ண போறதும் இல்ல, போங்க.
mummy mummy
mummy please.
mummy.
ஏன் கத்துறீங்க?
ஆமா
அப்பனுக்கு பிள்ளைங்க தப்பாம பிறந்திருக்கு.
டாடி
ஏமா ஏன் அழுவுறீங்க? அம்மா ஏதாவது திட்டாளா?
திட்டினா பரவாயில்லையே,
வெளிய போங்கடி சொல்லிட்டாங்க.
வெளிய போங்கன்னு சொன்னாளா? நீங்க ஏதாவது தப்பு பண்ணீங்களா?
எந்த தப்பும் பண்ணலையே.
ஆஃப்டர் ஆல் 2000, அதுக்கு எடுத்துக்க இப்படி.
2000 ரூபாய் கேட்டதுக்கா திட்டி வெளியே போக சொன்னா?
ஆமா,
அவளுக்கு வர வர வாய் ரொம்ப ஜாஸ்தியா போச்சு. ஏய், ஏன் வாய மூடுறீங்க?
ஏற்கனவே அவங்க கொடுக்க கூடாதுன்னு இருக்காங்க. இப்ப அவங்கள கூப்பிட்டீங்க, உங்களையும் கொடுக்க விடாம பண்ணிடுவாங்க.
எவ்வளவு வேணும்?
2000 ரூபாய் போதும்பா,
2000 ரூபாய் போதுமா? விலைவாசி எல்லாம் ஜாஸ்தியா இருக்கு, பார்த்து வாங்கிக்க.
போதும்பா.
போதுமா? ஒண்ணு செய்வோம், நான் ஒரு பிளாங்க் செக் கொடுக்குறேன், இஷ்டத்துக்கு ஃபில்அப் பண்ணிக்க.
டாடினா டாடி தான். Thank you daddy.
Thank you daddy.
என்ன என்ன ஒரே கொண்டாட்டமா இருக்கு. பொண்ணுங்க கேட்ட பணத்தை அப்பா அள்ளி கொடுத்துட்டார் போல இருக்க.
என்னது பணமா? ஓ, அதுக்காக இவ்வளவு நாள் ரெண்டு பேரும் குறையோ குறைஞ்சாங்களா? நான் ஒரு மரம் மண்டேன். நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் விஷயமே புரியுது. பணம் கேட்டா நான் அள்ளி கொடுத்துருவேன்னா? ஏய் வாங்கடிங்க வாங்கடி. இந்த வீட்டுல உங்க அம்மா தான் அம்மா, அப்பா, தெய்வம் எல்லாம். அவ இஷ்டப்படி தான் இதெல்லாம் நடக்கணும், புரிஞ்சுக்கிட்டீங்களா? வாங்கடி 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 வாங்கடி.
Thank you daddy.
பல்ல உடைச்சு போடுவேன். பணம் வேணுமா? பணம் பணம் என்ன இங்க கொட்டி காய்க்குதுங்க.
என்ன இது நிஜமான கோபமா இல்ல எனக்காக நடிக்கிறீங்களா?
உண்மையான கோபம் தான், அவங்க மேல இல்ல, ஓ மேலதான்.
எதுக்கு?
வயசு வந்து பெண்க தானே, 4 பெண்களோட வெளியே தடவை போவேனா? பணம் கேட்டா கொடுத்தா நான் கொப்ப ஒரு சொத்தா குறைஞ்சு போச்சு.
5 10 கேட்டா பரவாயில்ல, ஆயிரக்கணக்கில் கேக்குறாங்க. இத பாருங்க, பொட்ட பசங்களை ஆம்பளை பசங்க மாதிரி வளர்த்தீங்க, குடும்பம் கெட்டு போயிடும்.
அடேடி, சமயத்துல நீ சொல்றது பொன்மணிகளா தான் இருக்கு. ஆமா, நீ இப்ப எதுக்காக வந்த?
ஆமா, நான் எதுக்காக வந்தேன்?
பாத்தியா, நான் அடிக்கடி சொல்வேனே, உனக்கு ஞாபகம் மருதி ஜாஸ்தியா போச்சு, ஞாபகம் மருதி ஜாஸ்தியா போச்சு.
இத பாருங்க, ஞாபகம் மருதி ஞாபகம் மருதின்னு சொல்லிட்டே இருந்தீங்க, எனக்கு கெட்ட கோவம் வரும்.
சரி சரி, இப்ப எதுக்காக வந்த?
என் சாவி கொத்த காணுமே, நீங்க பாத்தீங்களா?
நான் தான் எடுத்தேன்.
அப்ப கொடுத்துட வேண்டியது தானே?
பக்கத்துல வா கொடுக்குறேன்.
அப்புறம் வேற ஏதாவது கொடுத்துருவீங்க.
சாவி கொடுக்க தான் கூப்பிடுறவா? வா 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 வா. கண்ட இடத்துல சொருகிட்டா எப்படி? ஐயோ ஐயோ, பகல்லைய மூளை.
வீடு ஆடுது, வீடு குடிச்சிட்டு வந்திருக்கா. ஏய், வீட்டை கட்டவனா கொஞ்சம் பயபக்தி வேணும், எதுலயுமே நிதானம் வேணும். Stop it. இப்பதான் நல்ல வீடு, ரொம்ப ஒபீடியன்ட் வீடு. நீ ஏன்டா சாராயம் குடிச்சிருக்கியா?
இல்லைங்க ஐயா.
குடிச்சிட்டு வந்து வீட்டுல வேலை செய்யற நீ. குத்து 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 உன்னை டிஸ்பெக்ட் பண்ணிக்க போக.
ஐயா, கடவுள் மேல 3 தரம் சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் இன்னைக்கு மட்டும் இல்ல என்னைக்குமே குடிச்சது இல்ல, இனிமே குடிக்கவும் மாட்டேன்.
இனிமே குடிக்க மாட்டேன். இனிமே குடிச்சிட்டு வந்து குத்து. அம்மா கூப்பிடு.
அம்மா அம்மா அம்மா.
1 2 3.
மடையா மடையா மடையா, எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் கோர்ட்ல கூப்பிடுற மாதிரி என்ன கூப்பிடாதேன்னு. கோர்ட்ல கூட பகல்ல தான் கூப்பிடுவாங்க, ராத்திரியா கூப்பிடுவாங்க.
ஏ கழுத கழுத, அவன் தூங்கும் போதும் அப்படிதான் கூப்பிடுவான். நான் தான் அவனை அப்படி கூப்பிட சொன்னேன். கூப்பிட்டா பேசாம வரணும்.
ஐயோ
குடிச்சிருக்கேன்னு பாக்குறியா? நீ சொன்னா குடிப்பேன், குடித்து கொண்டே இருப்பேன். நான் குடித்து கொண்டே என்ன ஹெச்பி நினைச்சியா? பொண்டாட்டி பயந்தவன் நினைச்சியா? யாருக்கு யாரு பயப்படுறது பாக்குறியா?
ஐயோ ஐயோ, என்ன அடிச்சுட்டாரே, அடிச்சுட்டாரே.
மூச்சு சத்தம் போடக்கூடாது. கோபால கூப்பிட்டா அவன பெரிய அறுப்புக்கார ஆறுமுகமா பயந்துருவேன் நினைச்சியா? அழுவ அழுவ அழுவ.
பாருங்கப்பா, குடிச்சிட்டு வந்து என்ன அடிக்கிறாரே.
ஏன் மாப்பிள உங்களுக்கே இது நல்லா இருக்கா?
வாடாங்க, உன்னதாண்டா சின்ன பேர வாடாங்க.
யார வாடாவா?
வா. மெட்ராஸ் பார்க்க வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? இந்த வீட்டுல உட்காந்துக்கினே தபாச்சுக்கின்னு இருக்கிய பேட்டா, உனக்காவே ஒரு ரவுண்டு ஜாஸ்தி ஆச்சுக்கிட்டு வந்திருக்கேன்.
மாப்பிள, நீங்க சிகரெட்டை புடிச்சாலே என் பொண்ணு பொல பொலன்னு கண்ணீரை உதுப்பா. நீங்க சாராயத்தை குடிச்சிட்டு வந்திருக்கீங்களே.
பிச்சைக்கார பயல, பழைய புத்தி போகலையே. இது சாராயம் இல்லடா, காஸ்ட்லி விஸ்கி.
எல்லா கழுதையும் ஒண்ணுதான்.
ஏன் காசு சமாதானத்துக்கு வரைக்கும்
அப்பா
அறுத்துருவேன் எல்லாத்தையும். அப்பா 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 அப்பாவா அப்பா அப்பா. சிகரெட் குடிச்சா, சிகரெட் குடிச்சா கோச்சுக்குவியா? முன்னால் நான் சிகரெட் குடிக்க கூடாதா? குடிக்கலாமா இல்லையா? இப்பாரு, சிகரெட் குடிக்கிறேன்.
குடிக்கல குடிக்கல.
குடிக்கலாம் குடிக்கலாம்.
இனிமே நான் விஸ்கி குடிக்கும் போது தினம் நீ என் கூட கம்பெனி பண்ணணும்.
ஐயோ
என்ன இல்லையோ பண்ணுவே இல்லையா?
பழகிக்கிற அப்படியே கொஞ்சம் மோர குடிச்சிருங்களேன்.
நோ மோர். மோரை கொடுத்து என் கிக்கை குறைக்க பாக்குறியா? நான் மோர் சாப்பிட மாட்டேன், விஸ்கி தான் சாப்பிடுவேன். விஸ்கி தான் நான் சாப்பிடும் போது.
சாப்பிடுவீங்க, நானும் குடிக்கணும்.
வா ரூமுக்கு வழியை காட்டு, வா ரூமுக்கு வழியை காட்டு, வா. எங்க மேல தள்ளிக்கிட்டு போற?
நம்ம பெட்ரூம்க்கு.
இங்க தானே இருந்தது.
இது குழந்தைங்க பெட்ரூம்ங்க.
எல்லா ரூமும் என் காசு போட்டு கட்டினது. நான் எல்லா ரூம்லயும் படுத்துவேன்.
கொண்ட கொண்ட கொஞ்சம் மோர குடிங்க எனக்காக.
நோ மோர். எத்தனை நாளைக்கு உனக்காக நான் வாழ்றது? இன்னைக்கு எனக்காக நான் வாழ போறேன்.
பாத்து மெதுவா.
பியா தோ நஹி தோ சல் ரகா ரே அரே ரே பியா நை பியா தோ.
மாப்பிள, பொழுது விடிஞ்சு 3 மணி நேரம் ஆச்சு, வெக்கப்படாம துறங்க.
ராத்திரி நடந்ததெல்லாம் நாங்க மறந்துட்டோம். வெளியே வாங்க. ஏங்க இப்ப நீங்க வெளியே வர போறீங்களா இல்லையா? எப்படி வரவழைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும்.
மாப்பிள வர்றாரு, எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க.
ஏ ராசா பதுசு, ராத்திரி என்னென்ன பண்ணீங்க நீங்க?
ராத்திரி நான் ஒண்ணுமே செய்யலையே.
ஒண்ணுமே செய்யலையா? விடாதீங்க, நடிப்ப பாரு.
ஐயோ மாப்பிளைக்கு இன்னும் போத தெரியல, போத தெரியல.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒண்ணும் தெரியாது.
எலுமிச்சம்பழத்தை தலையில தடவு.